அது தான் அதிதான் எங்களை கேட்ட நாங்கள் என்ன சொல்றது நாங்கள் தான் சொல்லாமா பேசலாமா அது நான் ஏற்கனவே நேற்றைக்கு முன்தினம் மாண்மிகு உள்துறை அமைச்சரவர்களை சந்தித்து தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிலுவைத் தொகைகள் பல்வேறு திட்டங்களுக்கு வர வேண்டிய நிலுவைத் தொகைகளை விடுவிக்க வேண்டும் என்று கோரிக்கை மனுவாக அளித்திருக்கின்ற அதில் தான் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்திற்கு மத்திய அரசிடம் வந்து மாநில அரசுக்கு வருகின்ற நிதி தாமதப்படுகிறது அதை உடனடியாக வழங்க வேண்டும் என்று நேற்றைய தினமும் நேற்றைக்கு முன்தினமே நான்கு மத்திய உள்துறை அமைச்சரிடத்தில் கோரிக்கை மனு கொடுத்துருக்கணும் எஸ்எஸ்ஏ கல்வி திட்டத்திற்கு வர வேண்டிய நிலுவைத் தொகை அதையும் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை மனு கொடுத்துருக்கணும்

இன்னைக்கு அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமை கட்சி அலுவலகத்தில் இவர் தலைமையில் ரவுடியில் கூட்டிகிட்டு போய் அதை உடைச்சி அந்த தலைமை கழக புனிதமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக தொண்டனுடைய கோயிலாக இருக்கின்ற அந்த தலைமை கழகத்தை என்றைக்கு உடைத்தார்களோ அன்றைக்கே அவள் அந்த கட்சியில் இருப்பதற்கு தகுதி இல்லை அந்த அடிப்படையில் அவள் வந்து இணைத்து கொள்ளுகின்ற வாய்ப்பே கிடையாது நிறைய பேர் இணைஞ்சிட்டு தான் இருக்கிறாங்க நிறைய இணைஞ்சிட்டு தான் இருக்கிறாங்க பல பேர் பல பேர் இந்த மாவட்டத்தில் கூட பல பேர் வந்து இணைஞ்சிருக்கிறாங்க இங்கே எடுத்துருக்காங்க அங்கே நம்முடைய ராஜேந்திர விருதுநகர் மாவட்டத்தில் இணைஞ்சிருக்கிறாங்க அதே மாதிரி இது திருநெல்வேலி புறநகர் மாவட்டத்தில் நினைச்சிருக்காங்க தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து புரியுதுங்களா பல்வேறு கட்சியிலிருந்து விலகி அதிமுகவில் சேர்த்துக்கொண்டு சேர்த்துட்டு இருக்கிறோம்

மீனவர்கள் எந்த விதத்திலும் பாதிக்கக்கூடாது என்று நாங்கள் ஆட்சியில் இருக்கின்ற போதும் சரி அம்மா ஆட்சி இருக்கின்ற போதும் சரி தொடர்ந்து அழித்து வருகின்றோம் ஆகவே இன்றைக்கு அலை இலங்கை அரசு வேண்டுமென்றே திட்டமிட்டு நம்முடைய மீனவர்களை தாக்குவது அவருடைய பொருள்களை கொள்ளையடிப்பது படுகளை சேதப்படுத்துவது அவர்களை கை செய்வதெல்லாம் கண்டனத்துக்குரியது அதை நாங்கள் ஏற்கனவே நாங்கள் சொல்லிகிட்டு இருந்து நாங்கள் முதலமைச்சராக இருக்கும் சரி அம்மா முதலமைச்சராக இருக்கிற காலத்திலும் சரி கை செய்யப்பட்டவர்களெல்லாம் நம்முடைய மத்திய அரசவர் தொடர்பு கொண்டு அவர்களை விடுதலை செய்து அழைச்சி தந்திருக்கிறோம் அது மட்டும் இல்லை அந்த இலங்கை கடற்படையால் இன்றைக்கு அவர்கள் எடுத்து சென்ற அந்த படகுக்கெல்லாம் நாங்கள் வந்து நிவாரணம்லாம் கொடுத்தோம் பாதிக்கப்பட்ட மீனவர்களுக்கு நிவாரணம் நாங்கள் கொடுத்தோம் யாருக்கு ஊட்டம் எங்கே உருட்டப்படல நாங்கள் ஆட்சியில் இருக்கிற ஊற்றம் ஆட்சிக்கு வந்தால் உருட்டல் பெட்டலில் அப்போ பதில் சொன்ன சரியாக இருக்குது நாங்கள் ஆட்சியிலே இருக்கிறோம் எதிர்க்கட்சி தாங்க இருக்கிறோம் எதிர்க்கட்சிலே உருட்டல் பெட்டல் இருக்குது இப்படி இருந்தால் ஆளு கட்சி ஆனால் என்ன ஆகுறது அதை நீங்கள் கண்டுபிடிங்க கண்டுபிடிங்க சார் கண்டுபிடிங்க சார் யாருன்னு கண்டுபிடிங்க அதுதான் நாங்க போட்டிருக்குறோம்

இன்றைக்கு பாதிக்கப்பட்டிருக்குறாங்க இந்தந்த இடத்துல ரவுடிகள் வீதியில் கத்தியோடு உலாவி வர்றாங்க இந்தந்த இடத்துல கொலை நடக்குது இந்தந்த இடத்துல பாலியல் உள்கொடுமைக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்ற செய்தி ஊடகத்தின் வாயிலாக பத்திரிக்கையின் வாயிலாக வருது அங்கே அடிப்படையில் தான் நான் கருத்தை தெரிஞ்சிகிட்டு இருக்கிறேன் நாங்களாக இந்த கருத்து சொல்லுவதில்லை நாட்டில் நடைபெறுகிற சம்பவங்களை நீங்கள் படம் பிடிச்சி உங்களுடைய தொலைக்காட்சி வாயிலாக காட்டுறீங்க அதை நாங்கள் பிரதிபலிக்கிறோம் ஆமாம் அதை நீ கண்டுபிடிங்க சார் அதெல்லாம் யாருன்னு உங்களுக்கு தெரியும் எங்களை ஏன் கேட்குறீங்க எங்களை கேட்டு எங்கிட்ட இருந்து பதில் வேணும்னு கேட்குறீங்க நீங்களாக கண்டுபிடிச்சி மக்கள்கிட்ட சொல்லுங்க சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாள் எவ்வளோ நாள் இருக்குது ஏன்னா பதினோரு மாத காலம் இருக்குது பதினோரு மாத காலத்திற்கு முன்பு எந்த செய்தி சொன்னாலும் அது நினைக்காது புரியுதுங்களா அதனால் வந்து கூட்டணி அமைக்கின்ற பொழுது பத்திரிகையாளர்களும் செய்தியாளர்களும் அழைத்து நிச்சயமாக தெரிவிப்போம் புரியுதுங்களா தேர்தலுக்கு நெருங்கின்ற பொழுது தேர்தல் நெருகின்ற பொழுது கூட்டணி பேச்சுவார்த்தை நடைபெறும் நிச்சயமாக நடைபெறும் அப்படி நடைபெறுகின்ற பொழுது உங்களுக்கு முழுமையான தகவல் கொடுக்கப்படும் சார் யாரு அவருக்கு எப்படி தெரியும் அவர் சட்டமன்றத்தில் அப்படி சொல்லியிருக்க மாட்டாங்கன்னா எனக்கு தெரியல அவர் நாங்கள் கேட்டு தான் பார்க்கணும் அப்படியெல்லாம் இது வரைக்கும் இல்லை ஏதோ ஒரு அவர் நீ ஏதாவது கமெண்ட்டுக்கு முன்னாடி மைக்க போட்டு இடிக்கிறீங்களா மோஞ்சி முகத்தில் என்ன பண்றது அவர் அப்புறம் அந்த சிந்தனையில் ஏதாவது சொல்லியிருப்பாங்க பெரியதா சார் அதுதான் நம்ம சொல்லணும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர மற்ற எந்த கட்சியும் எங்களுக்கு எதிரி அல்ல புரியுதுங்களா அதனால் தேர்தல் நேரத்தில் யாரெல்லாம் மொத்த கருத்துடைய கட்சிகள் எங்களோடு இணைகின்றார்களோ அவரெல்லாம் சேர்த்திக்கிறோம் ஏங்க இப்போ தேர்தல் பதினோரு மாதம் இருக்குதுங்க ஆட்சி பிடிக்கணும்னா அப்புறம் எவ்வளோ இடம்னு பார்த்துக்கிங்களே ஆட்சிக்கு எவ்வளோ இடம் தேவை அதுக்கு மேல் பல இடங்கள் அதிகமாக கிடைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் அன்றாட சம்பவங்கள் தயவு செய்து பத்திரிக்கை ஊடகத்தில் போடுங்க நாங்கள் பேசுகிறது கொஞ்சம் நேரம் போடுறீங்க மறுபடியும் போடுறதில்ல பேட்டி பேட்டிப்பட்டு கேட்குறீங்க உடனே ஃபோன் வந்து ஆஃப் பண்ணிக்கிறீங்க அப்படியே அதை எடிட் பண்ணிட்டுருங்க அதனால் உண்மை நிலவரத்தை மக்கள்கிட்ட நீங்கள் போய் வெளிப்படையே சொல்லணும் நடுகளையோடு ஊடகம் பத்திரிக்கையும் செயல்பட வேண்டும் தான் எங்களுடைய கோரிக்கை எங்களுக்கு ஆதரவால் நீங்கள் செயல்படணும்னு கேட்கவே இல்லை நாட்டில் நடைபெறுகின்ற நிகழ்வுகளை உண்மைத்தன்மையை மக்களுக்கு எடுத்து செல்லுங்கள் அதுதான் இன்றைக்கி தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு அளவுக்கு சீர்கிட்டிருக்கு என்பது உங்களுக்கு அத்தனை பேர் தெரியும் இன்றைக்கி பள்ளியில் படிக்கின்ற சிறுமிகளுக்கு கூட இந்த ஆட்சியில் பாதுகாப்பு கிடையாது சிறுமி முதல் மோதாட்டி வரை இன்றைக்கு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்படுகின்ற செய்தி தொலைக்காட்சியிலும் பத்திரிகையில் வருகின்ற வெக்கக்கேடான செய்தியை சின்னதோற நாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் இந்த வார ஒரு வாரத்தில் மட்டும் ஒரு மூணு செய்தி வந்திருக்க இன்றைக்கி பத்திரிக்கையில் ஓட்டத்திலையும் பார்த்தேன் அவ்வளோ மோசமான ஆட்சி போதைப்பொருள் நடமாட்டம் அளவே இல்லை எல்லாம் கஞ்சா போதை எல்லாம் அறுவாளை தூக்கிக்கிட்டு வீதியில் உலா வர்றான் நேற்றை முந்தைய நினைக்கிறேன் உங்கள் ஊடகத்தில் தான் பார்த்தேன் நீங்கள் காட்டில் ஊடகத்தில் பார்த்து தான் சொல்கிறேன் அவ்வளோ மோசம் இன்றைக்கு குற்றச்செயலில் ஈடுபடுகின்றவர்கள் காவல்துறைக்கு வந்து அச்சமே கிடையாது சர்வசாதாரணமாக இன்றைக்கு இந்த கொலை சம்பவம்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது இதெல்லாம் தடுத்து நிறுத்த திறமையற்ற அரசாங்கம் தான் இன்றைக்கு இருக்கிற அரசாங்கம் காவல்துறை தான் நான் ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கண காவல்துறை ஏவல் துறையாக மாறி போச்சு கூட எல்லாம் கூட சொல்லும் தம்பி கூட்டணி அமைக்கும் போது யார் யார் எந்தெந்த கட்சியை கூட கூட்டணி தெளிவுபடுத்துவோங்க எல்லாம் கவலைப்படாதீங்க ஏங்க எனக்கு தெரியலீங்க தெரிஞ்சால் தான் நான் சொல்ல முடியும் தெரியாது நீங்கள் கேட்குற தவறா தவறாக சொல்லிடக்கூடாதுல்ல நான் காலையில் வந்து இறங்கினேன் நேராக அங்கே போனேன் அங்கே வந்து இரங்கல் செய்தி கொடுத்தேன் நீங்கள் வந்து உங்களுடைய இடையில மறிச்சுக்கிட்டீங்க நீங்கள் வந்து பேட்டி கொடுத்தே ஆனீங்க சரி எனக்கு தெரிஞ்ச செய்திகளை உங்கள் பகிர் கட்டுப்பாட்டு அமலாக்கத்துறை இருக்குது அவர்தான் வாயிலாக பத்திரிகை செய்தி வெளியிட்டாங்க அதை உண்மைத்தன்மை கண்டறிந்து யார் குற்றம் செய்யப்பட்டார்களோ அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் வலியுறுத்தி இருக்கிறோம் அனைத்து ஊடகங்களுக்கும் வணக்கம்